உரித்தாக்கிக் கொள்கிறேன். சத்திரத்தில் இடம் பிடிப்பது எல்லோருக்கும் சாத்தியம். சத்திரத்தில் இடம் பிடிப்பது எல்லோருக்கும் சாத்தியம். சரித்திரத்தில் இடம் பிடிப்பது சிலருக்கு தான் சாத்தியம். சரித்திரத்தில் இடம் பிடிப்பது சிலருக்கு தான் சாத்தியம். அப்படி சரித்திரத்தில் இடம் பெற்றவர் தான் திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர். அந்த மகத்தான தலைவருக்கு தான் எடப்பாடி நகரத்தில் நாம் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஏழை தன் பெட்டியில் இருக்கிற பணத்தை எடுத்தெடுத்து பார்த்து மகிழ்வது போல் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கழகத்திற்கு கிடைத்த கட்டபொம்மன் அண்ணன் டி எம் செல்வகணபதி அவர்கள் அடியேன் ஆடுதுரா உத்தராபதியை அழைத்தழைத்து மகிழ்வார். ஆனால் இன்றைய கூட்டம் சிறப்பு வாய்ந்த கூட்டம். இளைஞரணி தலைவர், வருங்கால முதல்வர், வருங்கால திமுக தலைவர், இளைஞர்களின் இரும்பு மனிதன் udhayanithi stalin அவர்கள் அறிவித்திருக்கிற மாபெரும் கூட்டம். இந்த கூட்டத்தில் வாலிபர்களே, இளைஞர்கள் லட்சக்கணக்கான திறந்திருக்கிறீர்கள். பேரறிஞர் அண்ணா சொன்னார், வாலிபர்கள் தான் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என்று சொன்னார். என்ன சொன்னார் அறிஞர் அண்ணா? அண்ணா என்ன சொன்னார்? வாலிபர்கள் தான் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என்று சொன்னவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அந்த அண்ணா அவர்கள் எந்த இளைஞர்களை நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தாரோ, இன்றைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் வயது எழுபத்தஞ்சு, கழக தலைவருடைய வயது எழுபத்தி ரெண்டு. யாருக்கு ஐயா அந்த சிறப்பெல்லாம் கிடைக்கும்? மைக்கு பிரமாதமா இருக்கு. பேச்சாளனுக்கு வேற என்ன வேணும்? மைக்கு ஒலிபெருக்கி அட்டகாசமா இருக்கு. பேரறிஞர் அண்ணா இடத்தில் கேட்டார்கள், அகற்றவே முடியாது என்கிற ஆட்சியை அகற்றுவதற்கு உங்களுக்கு எந்த கருவிகள் தேவைப்பட்டது என்று அண்ணாவை கேட்ட பொழுது அந்த அறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், அகற்றவே முடியாது என்கிற ஆட்சியை அகற்றுவதற்கு எங்களுக்கு இரண்டு கருவிகள் தேவைப்பட்டது, ஒன்னு மைக்கு, இன்னொன்னு நாக்கு என்று சொன்ன பெருந்தகையாளர் பேரறிஞர் அண்ணா. எதை செய்தாலும் தனித்தன்மையோடு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் சேலம் பாராளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் ஆருயிர் அண்ணன் டி எம் செல்வகணபதி என்கிற கழகத்திற்கு கிடைத்திருக்கிற கட்ட பொம்மன். நாங்க எதை பத்தி கவலைப்படணும்? ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஒரு சிறப்பான ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து எல்லாருமே பிரமிச்சு போறோம். இப்படி ஒரு ஆட்சியை நடத்த முடியுமா?
இப்படி ஒரு தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், மாநில கட்சி தலைவர் தான். ஆனால் அகில இந்தியாவையே உற்று பார்க்கிற உன்னத தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு விளங்குகிறாரே, அதற்கு யார் அடிப்படை காரணம் எண்ணி பார்க்க வேண்டாமா நண்பர்களே? பத்தாண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவராக விளங்கினார், அப்பொழுது முதலமைச்சராக செயல்பட்டார். இன்றைக்கு முதலமைச்சராக திகழ்கிறார். வருங்காலத்தில் இந்திய தேசத்தை ஆளப்போகிறவர் தளபதி மு க ஸ்டாலின். அவர்தான் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய தகுதி பெற்றவர் என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு ஒரு மாநில கட்சி இந்த மாநிலத்திற்கு தரக்கூடிய மறுக்கக்கூடிய நிதிகளை, தொகுதிகளை குறைப்பேன், நான் நிதி கொடுக்க மாட்டேன், அது கொடுக்க மாட்டேன் என்று மோடி அரசு தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது உங்களுக்கு நல்லதல்ல. திமுக என்பது சாதாரண இயக்கம் அல்ல. அமித்ஷா மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற இயக்கம் திமுக அல்ல. திமுக என்றென்றும் செந்தமிழ்நாட்டின் கோட்டை. இதிலே காவி கூட்டம் உள்ளே நுழைய முடியாது. அவன் எத்தனை மோடி, எத்தனை அமித்ஷா, எத்தனை நிர்மலா சீதாராமன் வந்தாலும் இங்கு வேலை கிடையாது. ஏன்னா அங்க பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். அஸ்திவாரத்தை யோசிக்காமல் அரண்மனையை நேசிக்க முடியாது என்று சொல்வார்கள். திமுகனுடைய அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆகவே நீங்கள் நிதி கொடுக்க மறுத்தால் எங்கள் முதல்வர் சொல்லிவிட்டார், நீ நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் இந்தியை தமிழகத்தில் நுழைவிட மாட்டேன் என்று சபதம் எடுத்து அறிவித்திருக்கிற முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர். இதுதான்டா திமுக கழகத்தினுடைய கொள்கை. நீங்கள் ஏன் இந்தியை திணிக்கிறீர்கள்? பதில் சொல்லுங்கள். மானங்கட்டவர்களே, அரசியல் நடத்தினால் அரசியல் நடத்த வேண்டும். ஏன் மதத்துவ இந்துத்துவ அரசியலை ஏன் கையில் எடுக்கிறீர்கள்? தமிழகத்திலே காவி கூட்டம் நெருங்க முடியவில்லை. அதற்காக சில கூலிப்படை தலைவனை அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். கூலிப்படை தலைவனாக சீமான் மாறி இருக்கிறார். யார் மாறி இருக்கிறார்? கூலிப்படை தலைவனாக சீமான் மாறி இருக்கிறார். பெரியாருக்கு பின்னால் ஒரு தற்கொலை படை இருந்தது தமிழகத்தில். பெரியார் என் கொள்கையை பின்பற்றியவர்கள் கருஞ்சட்டை அணிந்து கொள்ள வேண்டும், கருப்பு சட்டை அணிந்து கொள்ள வேண்டும், கருப்பு படை வீரர்கள் என்று தந்தை பெரியார் திராவிட கழகத்தை தோற்றுவித்து தன் பின்னால் வருவதற்கெல்லாம் கருப்பு சட்டை போட்டு இந்த நாட்டில் நடக்கிற கொடுமைகளை அநீதியை எதிர்த்தார். அந்த பெரியாரம் மண்ணுங்கிறாயா சீமான், மானங்கட்டவனே. இருபது வருஷம் கருப்பு சட்டையை போட்டுட்டு பேசினியடா அந்த நாட்டுல பெரியார. இருபது வருஷம் பெரியார ஒசத்தி பேசிவிட்டு இப்ப நீ பேசுறிய உருப்படியோடா? பெரியார் இல்லைன்னா யாரடா அந்த நாட்டுல எண்ணி பார்க்க வேண்டாமா? உன் சப்ஜெக்டே க்ளோஸ் ஆயிடுச்சுடா.
பெரிய நான் தான் ரெண்டாவது இடம் பெரிய பீத்திக்கிறிய ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் அவர்களே, ஈரோடு இடைத்தேர்தலில் என்ன ஆனது? பெரியார் பிறந்த பூமி, தொண்டு செய்து பழுத்த பலம் துய்ய தாடி மார்பில் உள்ள மண்டை சுரபை உலகத்திலோ மணக்குவையில் சிறுத்தையிலோ அவர்தான் தந்தை பெரியார் என்று சொன்னானே புரட்சி கவிஞர். அந்த மண்ணில் இடைத்தேர்தல் நடந்தது. எதிர்த்து நின்ற சீமான் டெபாசிட் இழந்தான் என்கிற சரித்திரத்தை தமிழ்நாடு இன்றைக்கு உருவாக்கி கொடுத்திருக்குது என்று சொன்னால் பெரியார தொட்டான் அவன் சப்ஜெக்ட் க்ளோஸ். எல்லாருக்கும் அதான்டா நிலைமை. திமுக ஜோலியை முடிக்கிறேன்னு சொன்னவனுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்து அழகு பார்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்டா. இது ஒரு மாபெரும் கட்சி. இந்த கட்சியை உரசி பார்க்கறீங்க, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குடா. இந்த கட்சியை எவனும் ஒண்ணும் பண்ண முடியாது. பெருமையா இருக்கு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இளைஞர்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம், இவ்வளவு பெரிய பட்டாளம் வச்சுட்டு நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன். இந்த மேடை மாநாட்டு மேடை முடிச்சிருவா, மாநாட்டு மேடை போல் இந்த மேடை அமைந்திருக்கிறது. எனக்கு பின்னாலே சிறந்த பேச்சாளர், கருத்து கருவூலமாக பேசக்கூடியவர், அவருடைய பாட்டனார் வரலாறை நான் புத்தகத்தில் படித்து அறிந்து வருகிறேன், அறிந்து கொண்டே இருக்கிறேன். அறிஞர் அண்ணா நடத்திய ஓரிரவு, வேலைக்காரி போன்ற நாடகங்களுக்கு மட்டுமல்ல, தேவடியா மகன அண்ணாதுரைக்கா உங்கள் ஓட்டு என்று ஐம்பத்தி ஏழில் நம்முடைய எதிரிகள் அண்ணாவு வீட்டுக்கு எதிரில் வைத்த பொழுது துடித்தெழுந்தவர் இன்றைய சிறப்பு பேச்சாளர் காஞ்சிபுரம் எம்எல்ஏ எலியரசனுடைய பாட்டனார் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு. அவர் கொதித்தெழுந்தார். அண்ணா அமைதிப்படுத்தினார். ஏன் கொதித்தெழுகிறாய், ஒன்னும் வேண்டாம், ஒரு அறிக்கை லைட்டு வா, எடுத்து வா என்று சொல்லி, ராத்திரியில விளக்கு இல்ல, அதை படிச்சுட்டு போகட்டும் சொல்லி அந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர் பேரறிஞர் அண்ணா என்கிற மகத்தான தலைவர். காஞ்சி தந்த கரிபால்டி, அந்த கரிபால்டிக்கு துணை நின்றவர் தான் அவருடைய பாட்டனார் மரியாதைக்குரிய ஐயா அண்ணாமலை. அவர் வீட்டு கொழுந்து நம்ம வீட்டு நமக்கு பேச வந்திருக்கிறது. அவர் பேச்சை நானும் கேட்க வந்திருக்கிறேன் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உட்காருங்க. எட்டு கோடி தமிழ் நெஞ்சங்களில நீக்கமற நிறைந்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதலமைச்சர், நம்முடைய குடும்பத் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன பொதுக்கூட்டம். நண்பர்களே, இந்த மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் நமக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இனமான தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர் பிறந்த நாளிலே கூட